ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பூர்வீகம் அப்படின்னும் போது ஐந்தாம் இடம் வரும். அப்போ ஐந்தாம் இடம் அப்படின்னு சம்பந்தப்படும் போது பூர்வீகத்துல இருக்கக்கூடிய சொத்துக்கள் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கறது. பூர்வீக சொத்து இருக்கு, ஆள முடியல, அனுபவிக்க முடியல, சேல்ஸும் பண்ண முடியல அப்படின்ட்டு தான் வருவாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்கும் அவங்க ஜாதகத்துல, எதனால அவங்களால அனுபவிக்க முடியல, அதை அனுபவிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேங்களா? அவ்வளவுதாங்க. இப்போ சூரியன் ராகு, சூரியன் கேது, சனி ராகு, சனி கேது, சூரியன் சனி பிளஸ் ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி, இவ்வளவுதான் விஷயம். இந்த இட இந்த அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க பூர்வீகத்துல எது இருந்தாலுமே அனுபவிக்க முடியாது. ஓகேங்களா? அப்போ ஐந்தாம் அதிபதி நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நெக்ஸ்ட் ஐந்தாம் இடம் கெட்டு போயிருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதை எப்படி பாக்குறது அப்படின்னா, இந்த ராகு கேதுவோ சனி சனி கேதுவோ சனி ராகுவோ ச சனி கேதுவோ இந்த மாதிரி இல்ல சூரியன் சனி சேர்ந்தோ ஐந்தாம் இடத்துல டைரக்டா சம்மந்தப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா வந்து ஆள முடியாது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் உருவாகும். உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா நீங்க ரொம்ப அதிகமா சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு பண்றது நல்லது. சனி கேது சம்பந்தப்படும் போது நீங்க இதை வழிபாடு பண்ணலாம். சூரியன் சூரியனோட ராகு கேது சம்பந்தப்படுது,
இது என்ன டாபிக் மேடம்? ஒரு தடவை மறுபடியும் சொல்ல முடியுமா?
இது வந்து பூர்வீக சொத்து கிடைக்குமா கிடைக்காதா, அனுபவிக்க முடியுமா முடியாதா?
ஓகே. பூர்வீக தோஷம் இல்லை அது மாதிரி கூட சொல்லலாமா?
ஆஹ் பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியுமா முடியாதா அப்படி போட்டுக்கோங்க.
ஓகே,
இப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கு அப்படின்னும் போது நீங்க அதை கண்டிப்பா சனி சூரியன் ராகு, சூரியன் கேது, சனி ராகு, சனி கேது, சூரியன் சனி இணைவு, ஐந்தாம் இடத்திலே இது இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களால ஆள முடியாது, அனுபவிக்க முடியாது. ஐந்தாம் இடத்துல பாவகிரகங்கள் சம்பந்தப்பட்டுருச்சு, அங்க இருக்க முடியாத சூழ்நிலை இருக்கு, அங்க வந்து பிரச்சனையாவே இருக்கு அப்படின்னா நீங்க இடம் விட்டு இடம் மாறி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபியூச்சர்ல உங்களால அனுபவிக்க முடியலாட்டியும் உங்க பிள்ளைங்க உங்க பேர பிள்ளைங்க அதை அனுபவிக்கிறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? அவங்க ஜாதகத்துல ஐந்தாம் இடம் நல்லா இருக்கும் பட்சத்தில். ஒருவேளை உங்களுக்கு அர்ஜென்ட்டா காசு வேணும் அப்படின்னா நீங்க அதை வித்துக்கலாம். வித்துட்டு வெளியில வந்து அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை, இப்ப பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்காது. ஓகேங்களா? இப்போ ஆஹ் சூரியன் சனி ஒற்றுமையா இருக்கு, ஒன்னா இருக்கு அப்படின்னா தந்தைக்கும் மகனுக்கும் ஒற்றுமை இருக்காது அப்படின்னு சொல்லுவோம். சூரியன் சனி ஒன்னா இருந்ததுன்னா சூரியன் தந்தைக்காரகன் சொல்லுவோம். அப்ப சூரியனோட பாவகிரகங்கள் சேரும் போது ஒன்பதாம் இடமும் கெட்டு போயிருக்கும் போது தந்தைக்கும் பிள்ளைக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம ஒரு பிரச்சனையாவே இருக்கிற மாதிரி அமைப்புகள் இருக்கும். அது எல்லாருக்கும் அப்படி இருக்காது. ஒன்பதாம் அதிபதி நல்ல நிலைமையில இருக்கும்போது சூரியன் சனி இருந்தோ அல்லது சூரியன் ராகு கேதுவோட சம்மந்தப்படும் போதோ அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் கண்டிப்பா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒன்னா இருக்கிறது, லக்னாதிபதி ஒன்பதுல போய் இருக்கிறது, ஒன்பதாம் அதிபதி லக்னத்துல இருக்கிறது, இந்த அமைப்புல இருந்ததுன்னா என்னதான் கிரக சேர்க்கைகள் இருந்தாலும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரு பாண்டிங் வந்துரும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து ஜோதிடம் படிக்கலாமா கத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இல்லையா?
அடுத்த டாபிக்ங்களா?
ஆஹ்.